அனைவருக்கும் வணக்கம். AMT Positive அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு யோகம் அதிர்ஷ்டம் யாது அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், யோகம் அல்லது அதிர்ஷ்டம் யாது அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த யோகம்னா என்ன, அதிர்ஷ்டம்னா என்ன அப்படின்னு முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சிட்டாதான் அது நம்மளுக்கு கிடைக்கும். அதை பற்றியே தெரியலன்னா எப்படி அது கிடைக்கும்? அது கிடைச்சாலும் நீங்கள் வந்து அனுபவிக்க முடியுமா? முடியாது. ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ யோகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். யோகம் அப்படின்னா இணைவு, யோகா அப்படின்னா இணையறது, செயல்பாட்டோடு இணைவது, மனதாலையும் உடலாலையும் இணைவது, இணைப்பு, இணைப்பு, இணைவு அப்படின்னு தான் அந்த யோகத்துக்கு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஒன்றி போதல், ஒன்றி செயல்படுதல், அதுதான் யோகம். அப்படியே ஒன்றி போயிடுறது, பிரிக்க முடியாதபடி அப்படி பின்னி பிணைந்து, அதுதான் யோகா. யோகம் யோக நிலையில நீங்க இருக்கீங்க. இப்ப யோ யோகிகள் அப்படின்னா அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அந்த பிரபஞ்சத்தோட ஒன்றி போறது. அவங்களுடைய என்ன ஆன்ம சாதனை வச்சிருக்காங்களோ, ஆரம்பத்துல அந்த மந்திரம்னா மந்திரத்தோட ஒன்றி போவது. என்ன பிராக்டிசிங் இருக்கோ கிரியா, அந்த கிரியால ஒன்றி போவது, தன்னை மறப்பது, தன்னை இழப்பது அப்படின்னு. இப்ப யோகம்னா ஒரு ஒரு ஐடியா, ஒரு ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துக்குள்ள வித்தியாசம், ஒரு யோகிக்கும் ஒரு சாதாரண மனிதருக்கும் என்ன வித்தியாசம்? இப்ப யோகி அப்படின்னா இணைந்து, ஒன்றிணைந்து அவர் செய்யக்கூடிய காரியத்தில் மூழ்கி செய்வார். ஒரு சாதாரண மனிதன் அப்படி செய்ய மாட்டான். அவன் காரியங்கள், செயல்பாடுகள் அது ஒரு தளத்துல நடந்துட்டு இருக்கும். அவன் மனம் வேற ஒரு தளத்துல வேலை செஞ்சிட்டு இருக்கும். இந்த வேலையை செய்து கொண்டே வேற யோசனையில இருப்பான். இல்லாட்டி இந்த வேலையை செய்து கொண்டே இந்த வேலை செஞ்சா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு யோசிச்சுட்டு இருப்பான், இன் ஃபியூச்சரை நினைச்சு. இல்லாட்டி இந்த வேலை செய்யறதே இதுக்கு முன்னாடி நடந்ததை பாஸ்ட்டை நினச்சிக்கிட்டு இருப்பான், இதனால தானே இந்த வேலை செய்ய வேண்டியிருக்குன்னு. ஸோ அந்த வேலையில் மூழ்குவதுங்கிறது சாதாரண மனிதர்களுக்கு கிடைக்காது.
அப்ப சாதாரண மனிதர்கள் அப்ப யோக நிலைக்கு போக முடியாதா? அதை உணர முடியாதா? யோகிகள் தான் அப்படியே மெடிடேட்டிவ் மைண்டில் இந்த மந்திரம், ஜபம், ஏதோ ஒரு கிரியா யோகா, அந்த கிரியா யோகத்தை வச்சுட்டு அந்த நிலைக்கு போகாதான் போனாதான் தெரியுமா? எல்லோர்ட்டையும் அப்புறம் கடவுள் துகள் இருக்குங்கிறீங்க, அது எப்படி? அப்ப எங்களுக்கும் அது உணரணும்ல. உங்களை அறியாமலேயே நீங்க செய்யக்கூடிய விஷயம் ரெண்டு விஷயம் இப்ப அது நடக்கும். உங்களுக்கு பிடித்த விளையாட்டை விளையாடும் பொழுது அப்படி ஒன்றி போய் விளையாடுவீங்க. அவங்க நேரம் காலம் தெரியாது, அப்படி ஒரு இணைவு வரும். நீங்க வேற மனசும் உடம்பும் அப்படியே ஒன்றிணைந்து அந்த இதுல இருக்கும். அதுதான் அந்த அந்த யோக நிலைங்கிறது. ஸோ விளையாட்டு சமயத்துல அது மாதிரி நடக்கும். அண்ட் அந்த யோக நிலைக்கு நீங்க எப்படி போவீங்க? இன்னொரு விஷயமா, இன்னொரு செயல்பாட்டில் அப்படின்னா தூக்கத்துல அது நடக்கும். நல்லா தூங்குறப்பையும் ஒன்றிணைந்துருவீங்க, நீங்க இருக்க மாட்டீங்க. விளையாட்டு அப்பயும் நீங்க இருக்க மாட்டீங்க, விளையாட்டாக மாறி இருப்பீர்கள். அது என்ன அப்படி தோன்றது, அப்படியே ஸ்பான்டேனியஸா லிவ் இன் த பிரசன்ஸ்னு பிரசன்ட் மூமெண்ட்ல வாழ்றது எப்படின்னு அப்படிதான் தெரியும். நீங்க விளையாடுறப்ப பிடிச்ச விளையாட்டு விளையாடுறப்ப நினைச்சு பாருங்களேன், அது எந்த விளையாட்டா இருந்தாலும். அதுதான் ஓஷோ சொல்லுவார், தாம்பத்தியத்துக்கும் அதை சொல்லுவார். ஒரு ஈடுபாட்டோடு அது கரைத்து கொண்டு செய்யறப்ப நீங்க இருக்க மாட்டீங்க. அதுதான் யோகம், அதுதான் அந்த யோக நிலை. நீங்க இருக்கக்கூடாது. அப்பதாங்க அந்த ஒரு நினைத்து பார்த்து திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள்ல கிடைக்கிறது ரொம்ப லிமிட்டடா இருக்கும். உங்க அறிவு, உங்க நினைப்புங்கிறது உங்க அறிவை வச்சு தான் நடக்கும். உங்க செயல்பாடை வச்சு அது எல்லாமே லிமிட்டட். நீ எவ்வளவு படிச்சிருந்தாலும் கற்றது கைமண் அளவு தான். அதனால அப்படி ஒன்றி போய் செய்யறப்ப இந்த லிமிட்டடா கிடைச்சு கிடைக்கிறது இல்லாம அன்லிமிட்டடா கிடைக்கும். லிமிட்டடா கிடைக்கிறது நீங்க விழிப்புணர்வோட இல்லை உங்க லெவலுக்கு ஆசைப்பட்டுட்டு செய்யறப்ப அது லிமிட்டடா இருக்கும். அதுல கூட நினைத்ததை நினைத்தபடி முடிக்கணும்னாலும் அங்க கொஞ்சம் சற்று இது வரும், இருந்தாலும் அது லிமிட்டடா போயிடும். நீங்க அதை பலனே, அதுக்கு தான் கிருஷ்ண பகவான் சொல்லுவார், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்னு. அப்பதான் அங்க மிராக்கிளா வரும். அந்த யோக நிலைக்கு நீங்க போறப்பதான் அதிர்ஷ்டமாக இருக்கும்.
யோகம் அதிர்ஷ்டம் ரெண்டும் கலோக்கியலா சேமா தான் சொல்லுவாங்க. அவன் யோகக்காரன்டா, அவனுக்கு என்ன, அவன் எதை செஞ்சாலும் தொடங்குது, நல்லா இருக்கு, பக்கவா வெற்றி அடைகிறான், பெரிய அளவுக்கு வருது. இப்போ அதிர்ஷ்டம் யோகம் ரெண்டுத்தையும் அப்படி இணைத்து தான் சொல்லுவான். அது இஷ்டத்துக்கு வருது. இவன் பெருசா யோசிக்கல, ஏதோ செய்யறான், அவனுக்கு நேரம் நல்லா இருக்கு, கட்டம் நல்லா இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவனுக்கு கட்டம் நல்லா இருக்கு, நேரம் பிறந்த நேரம் அவனுக்கு, அவன் வாங்கி வந்த வரம் இல்லை தலையெழுத்து, அது மாதிரி தலையெழுத்து நல்ல தலையில எழுதியிருக்கு, அதனால அடிக்கிறான் ஜெயிக்கிறான் அப்படின்லாம் வரும். அப்ப எல்லோர்ட்டையும் அந்த கடவுள் துகள் இருக்குன்னு யோகிகள் ஞானிகள் சொல்றத அப்ப பொய்யாது அப்படின்னா கிடையாது. நீங்க அதுக்கு தான் இந்த விளையாட்டு தூக்கம் அப்படி சொன்ன ரெண்டு விஷயங்கள். ரெண்டுத்துலேயும் நீங்க உங்களை கரைத்து கொள்வீர்கள். தூக்கத்துல நான்கிறது இருக்காது, விளையாட்டுலேயும் நான்கிறது இருக்காது. அங்க அந்த அந்த சிச்சுவேஷனுக்கு என்ன தேவையோ அதை செய்வீங்க. அது கூட ஒரு சில படங்கள்லாம் கூட வந்திருக்கும். இந்த கிரிக்கெட்டு இது, இல்லை ஃபுட்பால் இது, அதில் நேமுக்காக தனக்கு கிடைக்கணும், தனக்கு பேர் கிடைக்கணுன்றதாக்க அந்த டீம் வெல்லாதுன்றுவாங்க. கிரிக்கெட்டாக இருக்கட்டும், மற்ற விளையாட்டுகளா, அது ஒரு டீம் பிளே அப்படின்னா ஒரு மொத்த வெற்றிக்கு தான், டீமோட மொத்த நலனுக்கு தான் யோசிக்கணும். அங்கே நான்கிறது வந்துச்சுன்னா அழிஞ்சிடும், நான் இருக்கக்கூடாது. அப்போதான் அந்த டீம் வந்து பயங்கரமாக சக்ஸஸ் ஆகும். மிராக்கிள்ஸ், அற்புதங்களை, அதிர்ஷ்டங்களை, ஆச்சரியங்களை பார்க்க முடியும். அதே போலதான் நீங்க ஒரு சாதாரண மனநிலையில இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய மனிதர்கள், லௌகீகவாதிகள், குடும்பஸ்தர்கள், அவங்களும் அந்த அதிர்ஷ்டத்தை பார்க்கணுமா? யோகத்திலிருந்து வேலை செய்யுங்க. யோகம்னா உங்களை கரைத்து கொள்வது. இந்த காரியம் செய்யறதால எனக்கு இது சாதாரண மனித மனம் அப்படிதான் இருக்கும். இதை செஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும்? கிடைக்கிறத பத்தி யோசிக்க வேணாம், அது கடவுள் போட்ட பிச்சை. நம்ம செய்யறத சிறப்பாக செய்வோம். அது கூட நான் இருந்தா கூட சிறப்பாக செய்கிறீங்கன்னா நீங்க உங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அந்த அளவுக்கு தான் சிறப்பாக செய்ய முடியும். நீங்க கரைத்து கொண்டு செய்வது, நானே இருக்கக்கூடாது. அப்பதான் அந்த பிரபஞ்ச ஆற்றலை நீங்க உணர முடியும். அதிர்ஷ்டம்னா என்னன்னு தெரியும். ஜென்ரலா கலோக்கியலா சொல்லுவாங்க, அதிர்ஷ்டம் அப்படின்னா அது இஷ்டத்துக்கு வர்றது. எது இஷ்டத்துக்கு? இந்த பிரபஞ்ச இஷ்டத்துக்கு, இல்லை பிரபஞ்ச நாயகனுடைய இஷ்டத்துக்கு, கடவுளுடைய இஷ்டத்திற்கு அது வர்றது.
நம்ம புத்தியை வச்சு இப்போதைக்கு சூழல் அடிக்கடி மனம் மாறும். இந்த பிரபஞ்சத்திலையும் மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிம்பாங்க. மாற்றம்ங்கிறது பொதுவான விதி. அதனால நீங்க அந்த சுச்சுவேஷன், அதாவது லிவ் இன் த பிரசன்ஸ்னு அதனால தான் சொல்லுவாங்க யோகிகள் ஞானிகள் எல்லோரும். இப்ப நம்ம இந்த சுச்சுவேஷனுக்கு என்ன தேவை அதை ஒன்றி செய்வோம், தங்களை கரைத்து கொண்டு செய்வோம், நான் என்பது எழாதபடி செய்வோம் அப்படின்னு செஞ்சீங்கன்னா நீங்களும் யோகி தாங்க. அந்த காரியம் முடிஞ்சு சக்சஸ் கிடைச்ச பிறகு சாதாரண மனிதராக மாறுவீங்க. யோகிகள் எப்போதுமே அந்த அந்த கடவுளை பு பிடிச்சிட்டு இருப்பாங்க. ரமண மகரிஷி கூட அப்படிதான் சொல்லுவாங்க. சும்மா இருக்கியா, ரெண்டு கையாலையும் கடவுளை பிடிச்சிக்க, அவர் தான், அவர் வழி நடத்துவார். சரணாகதி தத்துவத்துல போ. இப்போ உலகியல் ரீதியாக ஏதாவது உன் புத்தியை வச்சு சென்சிட்டிவான வேலைகள் ஏதாவது செய்யணுமா, உணர்வு பூர்வமாக செய்யறதா செய்ய வேண்டியிருக்கா, அப்ப ஒரு கையால கடவுளை பிடிச்சிக்க, ஒரு கையால வேலை செய், அப்பதான் அவருடைய பௌரன் கிடைக்கும் அப்படிம்பாங்க. இது சாதாரண மனிதர்களுக்கு அதை ரமண மகரிஷி கொடுக்கக்கூடிய அறிவுரை. நம்ம அப்படியே ஒன்றி போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த செயல்பாட்டில் என்ன செய்கிறோமோ அதை ஆர்வமாக ஊக்கமாக, அது முன்னாடியே ஏற்கனவே வீடியோஸ்லையும் சொல்லியிருக்கேன். அந்த ஆர்வம், ஊக்கம், ஒரு உத்வேகம், ஒரு ஆசை, அது இருக்கிறப்ப தான் நீங்கள் கரைத்து கொள்ள முடியும். உங்களை மறந்து செயல்படுவீங்க. மெய் மறந்த நிலைம்பாங்கல்ல, இந்த உடம்பு இருக்கிறதே தெரியாது. அதனால தான் யோகிகள்லாம் உடம்பும் பொய் தான், மனசும் பொய் தான், அந்த உணர்வுகளும் பொய் தான், புலன்கள் வழியாக வர்றது எல்லாம் மாயை. பொய் பொய்ன்னு நான் சொல்றது மாயைம்பாங்க அவங்க. எது உண்மை எது மெய் அப்படின்னு அந்த ஆன்மா, அந்த உயிர், அது போயிடுச்சுன்னா எதுவும் கிடையாது. ஸோ அந்த நிலைக்கு போய் செய்யணும் அப்படின்னா அது பெரிய மந்திரம் செய்யணும், பெரிய தந்திரம் செய்யணும், பெரிய பெரிய ஆச்சார அனுஷ்டானங்கள் அதெல்லாம் இல்லை. வெரி சிம்பிள். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை பிடிச்சி அப்படி ஒரு லவ் பண்ணி, அப்படி ஒரு ஆசையாக, அப்படி ஒரு உணர்வோட, அப்படி ஒரு அப்படி ஒரு பவ்யமாக, அப்படி ஒரு சந்தோஷமா, அப்படி ஒரு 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 எக்ஸைட்டடாக அப்படி செய்யணும். எந்த காரியம் செய்தாலும் அது அதிர்ஷ்டத்தை கொடுத்தே தீரும். நீங்க நினைக்கவே வேண்டாம்.
மற்றவங்க என்ன நினைப்பாங்க பார்க்க வேண்டாம். இணைந்து ஃபீல் பண்ணி என்ன இங்க என்ன சொல்லுது, ஒரு சில படத்துல வசனம் வரும், இங்க என்ன சொல்றான் அதை கேட்டு செய்கிறேன் அப்படிம்பா, இங்க என்ன சொல்லுதுன்னு கேளும்பாங்க, அப்பதான் ஜெயிக்க முடியும்பாங்க. அந்த ஒன்றி போறப்பதான் உங்களை அறியாம செஞ்சிட்ருப்பீங்க. இங்கேருந்து வேலை பார்க்குறவங்க லிமிட்டடாக தான் சக்ஸஸ். That is அறிவு தளத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் லிமிட்டட் சக்ஸஸ் தான் அடைவாங்க. ஏன்னா அறிவுங்கிறது லிமிட்டட் தான், கற்றது கைமண் அளவு தான். பட் இங்கேருந்து வேலை பார்க்குறவங்க, that is heart, மனசு, மனசுலேருந்து வேலை பார்க்கக்கூடியவங்க அதிர்ஷ்டத்தை அடைவது உறுதி. என்ன ஒரு அன்பு இருந்தாதான் அந்த சந்தோஷம் வரும். அன்பு இருந்தாதான் இந்த இரண்டு இது வராது. அது என்ன இரண்டு இது? நல்லது கெட்டது, பிடிக்கும் பிடிக்காது, அந்த தன்மையெல்லாம் வராது. ஒருத்தவங்க மேல அன்பு இருந்துருச்சுன்னா அவங்கள்ட்ட உள்ள கெட்டது தெரியாது. அதனால தான் ஜென்ரலா அன்பே கடவுள் இந்த சைவ சத் சித்தாந்தத்துலலாம் சொல்லுவாங்க. திருமூலர் சொல்லியிருப்பார் அன்பு. ஸோ அந்த அன்பாக நீங்கள் எந்த வேலையும் எந்த ஆளையும் வேலையை செய்தாலும் ஆளை நேசித்தாலும் அந்த அன்போடு செய்கிறப்ப அங்கே ஒரு யோக நிலைக்கு நீங்கள் போவீங்க. இந்த அன்பு வர்றப்ப அந்த யோகமும் கூடவே வரும். அது அப்படியே வெளிப்பாடாக அதிர்ஷ்டமாக மாறும். நீங்கள் நினச்சிருந்தா கூட அந்த அளவுக்கு பெரிய வெற்றிகளோ பெரிய அளவுக்கு கிடைக்கும்னு நீங்கள் யோசிச்சிருக்கவே மாட்டீங்க. அது அப்படி கிடைக்கும். ஏன் எதுக்கு எப்படின்னே உங்களுக்கு தெரியாது. எல்லாம் கடவுள் போட்ட பிச்சைன்னு சொல்லுவீங்க. அப்படி ஒரு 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 உணர்தலை உணர முடியும். அந்த ஒரு அனுபவம், அந்த ஒரு போதம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அன்பு அப்படி அன்பு இருந்தால் ரெட்டைத்தன்மை தெரியாதுங்கிறேனே, அவங்கள்ட்ட உள்ள நல்லது தான் தெரியும், கெட்டதே தெரியாது கண்ணுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துல உள்ள அந்த காரியத்துல ஒண்டி கவனம் செலுத்துறது, இந்த அன்பு மயமாக போகிறது, அன்போட ப்ராடக்ட் தான் எல்லாமே பாசிட்டிவ். அப்படி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு திருப்தி, அப்படி ஒரு நிகழ்ச்சி. மற்ற விஷயத்துல அது இருக்காது. சாதாரண ஆளுங்களுக்கு தான் சாப்பிட்டாதான் சந்தோஷம். ஒரு அன்புமயமானவர்களுக்கு மற்றவங்க சாப்பிட்டு திருப்தி அடைகிறப்பே இவருக்கு சந்தோஷம் வரும்.
அது ஒரு ஃபீல், அது ஒரு இது பண்ணணும். வார்த்தையில ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது. இப்போ நான் சொல்றதால நான் அப்படி நான் மேக்சிமம் அந்த டை அந்த இதுக்கு போவேன். ஆனால் நம்மளிடம் அந்த அந்த மிருகத்தனம் நார்மலாக இந்த யோக நிலையில இல்லாதப்ப நார்மலாக யோகிகளே அப்படிதான் இருப்பாங்க. சில டைம் சாதாரணமாக இருப்பாங்க. அவங்களோட பிராரத்தம், அவங்களுடைய வாசனைகள் அதெல்லாம் வெளிப்படும். வேகம், கோபம், அது இது எல்லாமே வரும். அந்த நிலைக்கு போகிறப்ப அதிர்ஷ்டத்தை பார்க்கலாம். அதான் யோக நிலை. யோக நிலையில இருந்துட்டு தன்னை மறந்த நிலையில் செய்யும் செயலில் ஈடுபாட்டோடு கரைத்து கொண்டு இணைந்து கொண்டு செய்கிறப்ப அது அன்பு வந்தாதான் இணைவு வரும். அது வர்றப்ப அதிர்ஷ்டங்கிறது என்னங்கிறது புரிய ஆரம்பிச்சிருங்க. ஓ, இதுதான் அதிர்ஷ்டமான. ஏன்னா நீங்க நினைச்சிருந்தா கூட இப்படி கிடைச்சிருக்காதே. அதனாலதான் யோகிகள்லாம் சும்மா இருங்கிறாங்க. நீ உன் மனசை போட்டு அதை காம்ப்ளிகேட் பண்ணி கெடுத்துக்கிட்டு இருக்காதப்பா. பிரபஞ்சம், இந்த கடவுள், பிரபஞ்ச நாயகன் சரியானதை, மிகச்சரியானதை உங்களுக்கு சரியான நேரத்தில் உங்களுக்கு கொடுத்தே தீருவார். நீங்க ஜ வாழுங்க. Life is for live. ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படியே வாழுங்க. ஈச் அண்ட் எவ்வரி விஷயத்துலையும் என்ஜாய் பண்ணுங்க. ஒரு அழுத்து சலிச்சுக்கிட்டு அந்த காரியத்தை செய்யவே செய்யாதீங்க. அது வேஸ்ட்டு. அது உங்களுக்கும் கெட்ட உணர்வுகளை ஒரு இதை உங்களையும் வீக்காக்கும். அந்த காரியத்தால மற்றவங்களுக்கும் வீக்கு தான் ஏற்படும், நல்லது நடக்காது. இணைத்து கொண்டு அந்த ஒரு உணர்வோடு உங்களை கரைத்து கொண்டு செய்யுங்க. அதிர்ஷ்டம்னா என்னங்கிறது புரியும். அதனால தான் இந்த தலைப்பை யோகம் அதிர்ஷ்டம் யாதுன்னு கொடுத்துருக்கேன். அதை உணரணுமா? அன்புமயமா மாறுங்க. அதுக்கு ஸ்டெப்பு ஃபர்ஸ்ட் எடுத்ததும் ஒவ்வொரு செயல்பாட்டிலையும் உங்களை கரைத்து கொள்வது. அப்படி பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக மனசு வந்து பிரித்து பார்க்காது, இணைத்து பார்க்க ஆரம்பிக்கும். த ஹோலிஸ்டிக் அப்ரோச்சுமாங்க. அது ஆன்மீகத்தில் தான் நடக்கும், சயின்ஸில் அப்படி இருக்காது. அது செப்பரேட் பண்ணி பார்க்கறது. பிரித்தாலும் சூட்சமமா, பிரித்தாலும் அறிவாக இருக்கும் சயின்ஸு. ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச், அதை நீங்கள் அது வந்து மிராக்கிள். அதை அப்படி இருந்து அப்படி சொல்லக்கூடியது தான் அவங்க பிரித்து பார்த்து ப்ரூஃப் ஒத்துக்குவாங்க. ஆன்மீகவாதிகள் ஆன்மீகம் தான் முன்னாடி போகும், சயின்டிஸ்ட் பின்னாடி வருவாங்க. ஆன்மீகவாதிகள் சொன்னதெல்லாம் வந்து இவங்க அதை பிரித்து பார்த்து அனலைஸ் பண்ணி பகுத்து அறிஞ்சி அதை வந்து ஆமாம்பாங்க. அதுதான் நடக்கும். ஸோ வெரி சிம்பிளாக யோகம் அதிர்ஷ்டம்னா அதை உணர்றது. அதனால தான் யாதுன்னு போட்டேன். சிம்பிளாக என்றா என்றால் என்னன்னு போடலை. யாதுன்னு அதை உணர்றதுக்கு அன்பா மாறுங்க.
அன்பு வர்றப்ப வெறுப்பு இருக்காது. செய்கிற செயலாக இருக்கட்டும், பார்க்குற நபர்கள் அத்தனை பேர்கிட்டையுமே நல்லது பாசிட்டிவையே நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இதுதான் இந்த AMT positive channel வழியாக என்னுடைய அன்புள்ளங்களுக்கு நான் கொடுக்கக்கூடியது. கொஞ்சம் மாறுவோமே, ட்ரை பண்ணுவோமே. சார் முடியல சார், நீங்கள் சொல்கிறீங்க ஜெப தியானம் Astro Mind Therapy சேனலில் உக்காந்தா கண்ட கண்ட எண்ணம் வருது, உட்காரவே முடியல. சில பேருக்கு உக்காந்தாலும் கண்ட கண்ட எண்ணம் வருது. இப்படி உக்காடுறது தான் நம்மளோட வேலை. உக்காந்துடணும். செய்யறது தான் நம்மளோட வேலை. அப்படியே ஒன்றிணைந்து செய்யணும், அவ்வளோதான். பலனை எதிர்பார்க்காதீங்க. அப்போ தான் அதிர்ஷ்டம்னா என்னான்னு தெரியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.